நான் தான் உங்கள் சூரியகுமார் யாதவ் பேசுகிறேன். இன்றைக்கி சூரியகுமார் மேட்ச் தாங்க நடக்குது. பட் அவர் சாக்லேட் விளம்பரத்தில் நடித்ததுலேருந்து ஒழுங்காக ப்ளே பண்ணுறது கிடையாது. இன்றைக்காவது ப்ளே பண்ணுவாரா? அதாவது எம்ஐ அண்ட் ஆர்சிபி போகிறாங்க. இந்த மேட்ச்சில் யார் தோக்குறாங்களோ அவங்க நாக் அவுட் தான், கிட்டத்தட்ட பிளே ஆஃப் விட்டு வெளியே போயிடுவாங்க. அதனால் ரெண்டு பேருக்கும் பால்வாசாவா போட்டிங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க ப்ரோஸ் அனைவருமே கேட்டிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். இந்த மேட்ச் ப்ரெடிக்ஷனை ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வேகத்தில் வந்துட்டு கணிச்சிருக்காருங்க. அதற்கு முன்னாடி சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, தோனி வந்துட்டு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது டிவான் கான்வேவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. மேலும் ஒரு முக்கியமான பிளேயரை தூக்கிட்டு ஒரு கல்லில் ரெண்டு மாங்கா அந்த மாதிரி தான் சொல்லணும். ராச்சினும் ப்ளே பண்ணுறாரு அண்டு டிவான் கான்வேவும் ப்ளே பண்ணுறாங்க. ஒரு உரையில் ஒரு கத்தி தான் நுழைய முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு கத்தியை நுழைக்கலாங்க. அந்த மாதிரி நுழைச்சிருக்காரு என்றே சொல்லலாம். நம்ம எம்எஸ் தோனி பிளேயிங் லெவலில் ஒரு செம்ம ட்விஸ்ட் பண்ணியிருக்காருங்க எம்ஐக்கு எதிராக. எம்ஐக்கு அல்லு விட்டுருச்சு என்றே சொல்லலாம். ஏற்கனவே அந்த டீம் பார்த்தீங்கன்னா, அதாவது எதிரணி டீம் கூட தான் ஃபைட் பண்ணி வின் பண்ணுவோம். அந்த டீம் அவங்களே அடிச்சுக்கிட்டு செத்து போயிடுறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மோதல் இருக்குது. ஓகேவா? அதனால இந்த மெகா ஆக்ஷனில் அவன் அவன் அக்குச்சுக்கா பிரிய போகிறான் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகேங்க. இப்போ சென்னை டீமுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி என்னன்னா, ருத்ராஜ் கெய்க்வாட் வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை மறந்துட்டு டெஸ்ட் மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். டிரைவர் உருட்டி ஐயா அந்த மாதிரி உருட்டுறாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராச்சின் ரவீந்திரா முதல் ரெண்டு மேட்ச் சூப்பராக ப்ளே பண்ணார் ஆர்வ கோளாறுல. அதுக்கப்புறம் ரொம்ப ஆர்வ கோளாறு ஆகிட்டாருங்க. ஆஃப் சைடு பவுன்சர் பாலை வந்துட்டு லெக் சைடு திருப்ப நினைக்கிறாரு, உருப்பிடுமா? சோழியை முடிச்சு வெளியே அனுப்பி விட்டு போடுறாங்க. இந்த நிலையில் அவரை வந்துட்டு இந்த நம்ம இளநி மண்டை இருக்கு இல்லையா, என்ன பண்ணுங்க என்ன திட்டுங்க, சூடும் இல்லை சொரணையும் இல்லை. அதாவது மிட்சலுக்கு பதிலாக எம்ஐக்கு எதிராக ராச்சின் ப்ளே பண்ண போகிறாராமா. அண்ட் திவான் devon Conway வந்துட்டு கிளம்பிட்டாராமாங்க சென்னை. டெஃபினட்டாக அதாவது தோனியோட மெசேஜ் என்னன்னா, நீங்கள் வந்தவுடனே ஸ்ட்ரைட்டாக ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Overall C S K team management Devon கான்வேவும் green signal கொடுத்துருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால் எம்ஐக்கு எதிராக devon Conway, ருதுராஜ் கெய்க்வாட் பழைய ஓப்பனிங் காம்போ இறங்க போகிறாங்க. அண்டு மிடில் வந்துட்டு ஒன் டவுன் பேட்ஸ்மேன், அப்படி இல்லைன்னா மிடில் நம்ம ராச்சின் ப்ளே பண்ண உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராச்சினுக்கு எம்ஐயில் இனிமேல் மொயின் அலி மாதிரி யூஸ் பண்ண போகிறாங்க. ஓவரும் போடுவார் அண்டு பேட்டிங் பண்ண போகிறாரு. இது சென்னை ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு வேற லெவல் குட் நியூஸ் என்றே சொல்லலாம். அனைவருக்குமே வந்துட்டு ரமலான் வாழ்த்துக்கள். ஓகேவா? ஓகேங்க. நம்ம இன்னைக்கு மேட்ச் ப்ரெடிக்ஷனுக்குள்ள ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வேகத்தில் போயிடலாம். இன்னைக்கு வியாழக்கிழமை குருவுக்கு ஆப்டான நாளாமங்க. ஜோதிட சிறுமணி அபிகானந்த் எப்படி கணிச்சிருக்காருன்னா, இப்போ இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹர்திக் பாண்டியா கடகராசி சந்திரன் அதிபதியில் இருக்காரு. இன்னைக்கு அவருக்கு செம்ம ஆப்டாக இருக்குங்க. நம்ம அவருக்குமே ஃபாப் டு ப்ளஸுக்குமே வந்துட்டு பக்காவாக தான் இருக்குது. பட் அதுதான் சீவஞ்சத்த மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். ஆர்சிபியை கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா இன்னைக்கு விராட் கோலி பகை, அவர் வந்துட்டு புதன் அதிபதியில் இருக்கார். இன்னைக்கு புதன் மிகப்பெரிய பகைங்க. அவர் வந்துட்டு இன்னைக்கு விளையாட மாட்டார். அதுதான் கோலி சோலின்னு சொன்னேன். ஏன்னா அந்த டீமை காப்பாற்றுறதே விராட் கோலி தாங்க. எம்ஐ டீமுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, எம்ஐ டீமில் பத்து பேரும் அடித்து மோதிக்கிறாங்க, பதினோரு பேரும் உள்ளுக்குள்ளே சண்டை போய்கிட்டு இருக்கா, அதனால தொத்து போயிடுறாங்க.
இவங்க எப்படின்னா விராட் கோலி டீமு, விராட் கோலி தான் எதிர்த்து மோதுறாருங்க எதிரணியை. பட் மீதி இருக்கிற பத்து பீஸுகளும் பார்த்தீங்கன்னா டம்மி பீஸுகளாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால தான் அந்த டீம் உருப்பட மாட்டேங்குதுன்னு வைங்களேன். பட் விராட் கோலியும் திறமையான இளம் பிளேயர்களை தோனி மாதிரி உருவாக்கணும், அதுதான் அவர் கடமை. ஆனால் அதை பண்ண மாட்டாரு. இன்றைக்கி ஆர்சிபியை கம்பேர் பண்ணும்போது ராசி அடிப்படையில் ஜாதக அடிப்படையில் வந்துட்டு எல்லாருமே பக்காவாக இங்கே இருக்காங்க. அதாவது எம்ஐ டீம்லங்க ரோஹித் சர்மாவே எடுக்காதீங்க, அவர் மீ மீடியமான பிளேயிங் தான் இருக்கும். இசான் கிசானை கேப்டனாக போடலாம். அண்டு மத்வால் இருக்கார் இல்லையா, குதிரவால், அவரை கேப்டனாக போடலாம், வைஸ் கேப்டனாக கூட போடலாம். அண்டு சிராஜ் இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் தெரிய பர்ஃபார்மன்ஸாக இருக்குங்க, ஒரு ரெண்டு விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்காமா. டூ ப்ளஸ் சி ஒரு டீசெண்டாக விளையாடுவார்னு வைங்களேன். மற்றபடி மேக்ஸ்வெல் நல்லா விளையாட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் அவர்கிட்ட போகாதீங்க, அது ஏனோ தானோ ஒன்று விளாண்டுக்கிட்டு இருக்க ஒரு பொறுப்பே இல்லாமல். சரி ஓகே, நான் தான் உங்கள் சூரியகுமார் யாதவ் பேசுகிறேன். நம்ம டேரி மில்க் வந்துட்டு நல்லா விளையாடுவாரான்னு கேட்டிங்கன்னா அவரும் புதன் அதிபதியில் இருக்காருங்க. இன்றைக்கி அவரும் அதனால் புட்டுக்குருவார் என்றே சொல்லலாம். திலக் வர்மாவை கூட நீங்கள் கேப்டனாக போடலாம், சூப்பராக ப்ளே பண்ணுவார். திலக் வர்மா இன்றைக்கி மாசாக ப்ளே பண்ணுவார், ஒரு ஃபிஃப்டி ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி சஃபர்ட் வந்துட்டு செஞ்சார் இல்லையா டெல்லியை, இன்றைக்கி அவரை செஞ்சு விட்ருவாங்களாமா. அதனால் அவர் சுமாரான பேட்டிங் தான். விராட் கோலிக்கு இன்றைக்கி தர்த்திரியம் தாண்டவம் ஆடுது, எது தொட்டாலும் பீடையாக தான் அமையும். அவரை எடுக்கிறது கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. கேப்டன் வைஸ் கேப்டனாக போட்டுறாதீங்க. இப்போ ஜாதக கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கண்டத்தில் இருந்து, அதாவது விராட் கோலி இந்த கண்டத்திலிருந்து ஒரு ஐம்பது ரன்னை கடக்கணும், அடித்தால் மட்டுமே ஆர்சிபி வின் பண்ண முடியுமாமா, இல்லாட்டினா சோழி சுத்தமாயிருங்க.